சட்னி வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வச்சா ஒரு மாதிரி ஒரு டேஸ்ட்டு என்ன டேஸ்ட்னே தெரியாது. ஊற்றின உடனே அப்புறமே கேஸை ஆஃப் பண்ணிடணும். பின்ன கிண்டி விடணும். இப்போ மசாலா உப்புமாவும். Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? Happy very good morning. நம்ம வீட்டில் இன்றைக்கி தோசை மாவும் இல்லை, இட்லி மாவும் இல்லை. அதனால் இன்றைக்கி நம்ம சின்னதாக ஒரு மசாலா உப்புமா பண்ண போகிறேன். முதல் நம்ம ரவையை நல்லா ஆற்று மணல் மாதிரி வறுத்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் தாராளமாக வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, பச்சை மிளகா, பின்ன க்ரீன் வட்டானா, கருவேப்பிலை, இதை கட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம கடுகு, நம்ம ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாவை. அவசரத்தில் கடலைப்பருப்பு போட மறந்துட்டேன், உளுந்து போட மறந்துட்டேன். இப்படி தான் ஒன்று ஒன்றா மறந்துடுவேன். இது லேசாக இதில் அப்படியே நடுவில் போட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா உப்புமாவுக்கு கடலைப்பருப்பு உளுந்து போட்டு தாளித்து செஞ்சால் ரொம்ப க்ரன்ச்சியாக வரும். மறந்து போச்சு ஃபைனலாக. சரி, இதை எப்படி கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். போட்ட வெங்காயமும் கடலைப்பருப்பும் உளுந்து நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இந்த ஸ்டைலில் தக்காளி உருளைக்கிழங்கு போட்டுடலாம். உருளைக்கிழங்கு நல்லா பொடியாக கட் பண்ணால் தான் நல்லா வேகும். இல்லைன்னா மற்ற பொருளாக நல்லா வெந்துடும். உருளைக்கிழங்கு வேக கொஞ்சம் நல்லாவே டைம் எடுக்கும். இப்போ கொஞ்சோண்டு பட்டாணி, இது எல்லாமே நல்லா முருகனும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை இல்லை சும்மா ஒரு கலருக்காக ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டால் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். கலருக்காக ஒரு பிஞ்ச் காஷ்மீரி சில்லி பவுடர் இது போட்டால் என்ன நல்லா கொஞ்சம் கலர் நல்லா பிங்க் கலராக வரும், பார்க்க நல்லாயிருக்கும் உப்புமா, மசாலா உப்புமா. ஏற்ற உப்பு. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சேன்னா உருளைக்கிழங்கு நல்லா குக் ஆயிரும். உருளைக்கிழங்கு நல்லா குக் ஆகிட்டு ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிளாஸ் ரவை எடுத்தேன், அதே கிளாஸ்க்கு மூணு கிளாஸ் தண்ணி. கொஞ்சோண்டு மல்லி இலை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் நம்ம மல்லி இலை சேர்த்துட்டா நல்லா கொதிச்சு வரும்போது ரவையிலெல்லாம் நம்ம மிக்ஸ் ஆகும். நல்லா கொதி வந்துட்டு நம்ம போட்ட பட்டாணி உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து வந்துட்டு ஒன்று போட்ட மல்லி எல்லாம் அவ்வளோ கம கமன்னு மணமாக இருக்குது. வறுத்து வச்ச ரவையை போட்டுடலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ரவை வந்து நல்லா தண்ணி இழுக்கும். அதனால தான் வந்து ஒரு கிளாஸ் ரவைக்கு மூணு கிளாஸ் தண்ணி வச்சேன். நிறைய காய்கறி போட்டனால இது நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கூட இல்லை, நைட்டில் வந்து டின்னருக்கு கூட நம்ம சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட பேக் பண்ணி கொடுக்கலாம். இன்னும் இதில் உங்கள்கிட்ட வேறு எந்த காய்கறி இருந்தாலும் போட்டுருக்கலாம். என்கிட்ட வேறு காய்கறி இதில் மெயினாக நம்ம கேரட் போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். என்கிட்ட கேரட் இல்லாதனால நான் இப்படி செஞ்சுட்டேன். இப்போ நம்ம மசாலா உப்புமா ரெடி. மூடி வச்சிடலாம்.
கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இனி இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிடலாம். இன்றைக்கி என்னென்ன எடுத்திருக்கேன்னா புளி, பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்து, மல்லிக்கீரை, புதினாக்கீரை. பருப்பு போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இந்த சட்னி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இது இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான இட்லிக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். இந்த கடலைப்பருப்பு, இந்த வேர்க்கடலை எந்த அளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணுறோமோ சட் சட்னி வந்து அவ்வளோ வந்து ருசியாக இருக்கும். நம்ம ஒழுங்காக இந்த பருப்பு வகையை வறுக்கலைன்னா சட்னி ஒரு மாதிரி வழுக்கு வழுக்குன்னு ஆயிரும். அதனால தான் இப்படி நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா பொன் நிறமாக ஆயிட்டு. பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புளி, பூண்டு, இன்றைக்கி கொஞ்சமாக புதினா. புதினா போடும் போது அந்த தண்டோடு போட்டால் நல்லா வந்து சட்னி டேஸ்ட்டாக வரும். கீரையோட தண்டில் நிறைய சத்து உண்டு. கீரையும் தண்டோடு சேர்த்துக்கோங்க. சிலவங்க தண்டு எடுத்து தூர போட்டுருவாங்க, அந்த மாதிரி போட வேண்டாம். புதினாவும் மல்லிக்கீரையும் போட்ட பின்ன ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம ரோஸ்ட் பண்ணால் போதும். இல்லைன்னா கலரும் சேஞ்ச் ஆயிரும். ரொம்ப வந்து வதக்க வதக்கணும்னா டேஸ்ட் லெஸ் ஆயிரும். அந்த புதினாவோட ஃப்ளேவரே வராது. நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். இப்போ எல்லாமே நல்லா ஆறிட்டு ஒரு ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சி ரெடி ஆகிட்டு இந்த சட்னி பண்ணால் நல்லா கம்மா கம்மான்னு வீடே மணக்கும். ஜீரகம், சட்னி சட்னி வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வச்சா ஒரு மாதிரி ஒரு டேஸ்ட்டு என்ன டேஸ்ட்னே தெரியாது. ஊற்றின உடனே அப்புறமே கேஸை ஆஃப் பண்ணிடணும். பின்ன கிண்டி விடணும். இப்போ மசாலா உப்புமாவும் ருசியான வேர்க்கடலை, புதினா, மல்லி இலை சட்னி சாப்பிட்லாம். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இன்றைக்கி இட்லி தோசைக்கு மாவு இல்லாதனால சிம்பிளான ஒரு மசாலா உப்புமாவும் ஒரு சட்னி ரெடி. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். சச்சா பை லவ் you. முடிஞ்ச ஒரு சின்ன லைக் தாங்க, முடிஞ்ச சின்ன சப்போர்ட் தாங்க, முடிஞ்ச சின்ன ஒரு சப்ஸ்கிரைப் தாங்க. இது வரைக்கும் பொறுமையாக என்னை பார்த்து ஆதரவு தந்ததுக்கு thank you very so much. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Bye bye, love you, bye.